Welcome to Kanishka real estate.
இதுதாங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இந்த ஹவுஸோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற வீடியோவில் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகில் ஆரியப்படையூரில் இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமும் 55 அடி நீளமும் இருக்குதுங்க. Total 2200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க. இந்த வீட்டை சுற்றி ஒரு 4 தென்னை மரம் இருக்குதுங்க. Age of building பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸுங்க. இது காமன் பாத்ரூமுங்க. ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க இது. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் தாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது பூஜை அறைங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்டும் போட்டிருக்காங்கங்க. ஷெட் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஷெட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் விட்டுல டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஷெட்டு போட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. அதோட Building construction பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அது இல்லாமல் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தனியாக ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. அதில் ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க. 4 தென்னை மரமும் இருக்குதுங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க.
ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் தாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.